Bihar அரசியலில் எழுந்த சிராக் பஸ்வான் அலை இந்தியாவையே அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி இருக்கிறது. 29 தொகுதிகளில் களமிறங்கி 19 இடங்களில் வெற்றி பெற்று தன்னுடைய கட்சியை புறந்தள்ள முடியாத சக்தியாக மாற்றியிருக்கிறார் சிராக் பஸ்வான். பட்டியலின அரசியல் என்பது மாநில எல்லைக்குள் மட்டுமே சிக்கி கிடப்பதல்ல. தைரியமும் திட்டமிடலும் இருந்தால் தேசிய மேடையையும் அடைய முடியும் என்பதற்கே அவரின் வெற்றி பெரிய எடுத்துக்காட்டாகும். தந்தை ராம்விலாஸ் பஸ்வானின் வாரிசு என்ற பழைய அடையாளத்தை தாண்டி தனக்கென தனி அரசியல் பிராண்டை உருவாக்கியிருக்கிறார் சிராக் பஸ்வான். நிதிஷ்குமாருடன் இருந்து கருத்து முரண்பாடுகளையும் அரசியல் சண்டையையும் விட்டு தேசிய இலக்கு என்ற பெரிய நோக்குக்காக கைகோர்த்தது சிராக்கின் உண்மையான அரசியல் உத்தி என்பதை Bihar முடிவுகள் நிரூபித்திருக்கின்றன. நிதிஷ்குமார் அவர்களும் சிராக் பஸ்வானை சந்திக்க நேராக வீட்டுக்கே வந்தது அரசியலில் வயதோ அனுபவமோ முக்கியமல்ல, அரசியலுக்கு எது தேவையோ என்பதற்கு அடையாளமாக பார்க்கப்படுகிறது. தலித் மக்களின் வாக்குரிமையை மாநில எல்லைகளில் மட்டும் சுருக்கி இருக்காமல் துணை முதல்வர் பதவிக்கே உரிமை கேட்கும் அளவுக்கு உயர்த்தி இருக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் அதே காலத்தில் அரசியலுக்கு வந்த Thirumavalavan இன் நிலை முற்றிலும் மாறுபட்டது. 2009ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் திமுகவிடம் பொது தொகுதி கேட்டோம். அதற்கு கலைஞர் கருணாநிதி பொது வீதியில் நடக்கக்கூடாது, பொது குளத்தில் குளிக்கக்கூடாது என்பது போன்று பொது தொகுதிக்கெல்லாம் ஆசைப்பட வேண்டாம் என கூறினார். அதே திமுகவுடன் இன்றும் கூட்டணியில் தொடர்ந்து வருகிறார். திமுகவிடம் பொது தொகுதி போட்டியிடுங்கள் என்று கூட்டணி தலைவர்கள் கேட்டாலே திருமாவும் பின்னுக்கு நகரும் நிலை காணப்படுகிறது. தன்னுடைய சமூக ஆதரவை அரசியல் சக்தியாக மாற்றிக்கொள்ள வேண்டிய தருணங்களில் கூட தொகுதி ஒன்றே போதும் என்ற பழைய வரம்புக்குள் அடங்கிக் கொள்வதே அவரது நடை. தலித் அரசியலை விரிவாக்க வேண்டிய நேரத்தில் பழைய அடையாள அரசியலிலேயே சிக்கி திணறும் நிலை பலராலும் கேள்வி கேட்கப்படுகிறது. ஏன் சில நாட்களுக்கு முன்னர் திருச்சி மாவட்டம் சிறுகானூர் அருகே அமைச்சர் KN நேருவை வரவேற்க வைத்த பேனரில் விசிக தலைவர் Thirumavalavan படத்தை கிழித்ததோடு சாணத்தை வீசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. சிராக் பஸ்வான் தேசிய இலக்கை முன்வைத்து தன் தலையெழுத்தை தூக்கி காட்டும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறார். நெற்றியில் திலகம் வைத்துக் கொண்டே 2029இல் மீண்டும் மோடி வேண்டும் என்ற தனது நிலைப்பாட்டை தெளிவாக சொல்கிறார். இன்று சாதி மத பேதங்களை கடந்து சிராக் பஸ்வான் தேசிய இளம் தலைவராக காணப்படுகிறார். இதற்கு சாதியை தாண்டிய அரசியல்தான் காரணம். ஆனால் தமிழ்நாட்டில் பட்டியலின அரசியல் செய்யும் Thirumavalavan இன்னும் அதே மேடையில், அதே மொழியில், அதே கோபத்தில் பேசுவதும் கூட்டணியின் கையேந்துதல் மீது மட்டும் நம்பிக்கையுடன் இருப்பதும் அவரது வளர்ச்சியை சுருக்கியதாக அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன. Bihar தலித் அரசியலின் கர்ஜனை டெல்லி வரை ஓலமிடும் நிலையில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் அதே தலித் அரசியல் இன்னும் ஒரு தொகுதியின் எல்லைக்குள் நின்று கொண்டிருக்கிறது. ஒருபுறம் மாபெரும் உயர்வு, மறுபுறம் ஒரே இடத்தில் நின்று கொண்டிருக்கும் தடை. சிராக் அரசியல் ஓட்டத்திற்கு பக்கத்தில் Thirumavalavan அரசியல் மெதுவாக நடந்து செல்லும் காட்சிதான் தற்போது அரசியல் பகுப்பாய்வாளர்கள் முன் படர்ந்து நிற்கிறது.
பாஜகவின் சமூக நீதிக்கும் திராவிட மாடல் சமூக நீதிக்கும் உள்ள வித்தியாசம் சிராக் பஸ்வான், Thirumavalavan மட்டுமே.